அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதமான வார்த்தைகள் ஒன்று சாமுவேலுக்கு எழுதின புத்தகம் முப்பதாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் தாவீதை பார்த்து சொன்ன அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். எப்ப சொன்னாருன்னு சொன்னா, தாவீது மிகவும் கலக்கம் அடைந்தவராக, அவர் தன்னுடைய காரியங்களிலே தோல்வி அடைந்தவராக, பின்வாங்கி போனவராக, தாவீதுக்கு உண்டான எல்லாவற்றையும் தாவீது இழந்த போது தாவீது ஆண்டவரை நோக்கி பார்த்தார் என்று சொல்லி அதுக்கு முந்தின வசனங்களிலே சொல்கிறது. தாவீது ஆண்டவரை நோக்கி பார்த்தபோது கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இந்த நாளிலே ஒருவேளை எல்லா காரியத்தையும் இழந்து போய் நீங்க இருக்கிறீங்களா? நீங்க ஆண்டவருடைய சமூகத்திற்கு வரும்போது, ஆண்டவரை நீங்க நோக்கி பார்க்கும்போது உங்களை திடப்படுத்துகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த ஆண்டவர் உங்களை திடப்படுத்துவதற்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தாவீது அந்த சேனையை, அந்த இராணுவத்தை, அந்த தண்டை நான் பின்தொடரலாமா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கேட்கிறார். நீங்க ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே நான் எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையில இருக்கிறேனே, நான் என்ன பண்ணணும்னு சொல்லி நீங்க ஆண்டவரிடத்துல ஆலோசனை கேட்கும்போது உங்களுக்கு ஆண்டவர் ஆள் நல்ல ஆலோசனைகளை சொல்லுகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படிந்து நீங்க நடக்கும்போது நீங்க இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுவீங்க. நீங்க இழந்து போன சமாதானத்தை, நீங்க இழந்து போன சந்தோஷத்தை, நீங்க இழந்து போன செல்வத்தை, நீங்க இழந்து போன உலக பிரகாரமான காரியங்கள், ஒருவேளை சரீரத்துல சுகத்தை இழந்த நிலைமையில இருக்கலாம், பொருளாதாரத்துல நஷ்டமடைந்த நிலைமை காணப்படலாம். எல்லாவற்றையும் இந்த நாள்ல ஆண்டவரை நோக்கி பார்த்து ஆண்டவர்கிட்ட நீங்க ஆலோசனை கேட்கும்போது சகலவற்றையும் நீங்க திருப்பி கொள்ளுவீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாள்ல அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆண்டவரை நோக்கி பார்த்து நம்ம ஜெபிக்கலாமா?
நல்ல பிதாவே, ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில் பார்த்த வசனத்தின்படி சகலவற்றையும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அனைவரும் திருப்பிக் கொள்ள ஆண்டவர் உதவி செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.